Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக கதைகளில் தலையெழுத்தையே மாற்றும் விஷ்ணுவின் நாமத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் தாதுருத்தமாய நமக எனும் நாமத்திற்கு அத்தகைய தலையெழுத்தையே மாற்றும் மகிமை உண்டு. படைப்புக் கடவுளான பிரம்மாவுக்கு ஒரு பேரழகியை படைக்க வேண்டுமென்ற எண்ணம் தோன்றியது. அதனால் தன் கற்பனை நயங்களை எல்லாம் திரட்டி ஒரு பேரழகியை உருவாக்கி கொண்டிருந்தார். இதை கண்டு பொறாமை கொண்ட சரஸ்வதி தன் மகனான நாரதரை அழைத்து, உன் தந்தை ஒரு பேரழகியை உருவாக்கி கொண்டிருக்கிறார். குற்றமில்லாத பெண்ணாக அவளை உருவாக்கப் போவதாக பெருமிதம் கொண்டிருக்கிறார். எப்படியாவது அந்த பெண்ணுக்கு ஏதாவது ஒரு குறை ஏற்படும்படி செய்துவிடு என்று சொன்னாள். பிரம்மா அந்த பெண்ணை படைத்து முடித்துவிட்டார். அவளுக்கு என்ன பெயர் சூட்டலாம் என்று யோசித்தார். ஹல்யம் என்றால் குற்றம் என்று அர்த்தம். எந்த குற்றமும் இல்லாத பேரழகியாதலால் அகல்யா என்று பெயர் வைத்தார். அவளது தலையெழுத்திலும் அகல்யா என்று எழுதினார் பிரம்மா. அந்நேரம் பார்த்து அங்கே வந்த நாரதர் பிரம்மாவிடம் பேச்சு கொடுத்து அவரது கவனத்தை திசை திருப்பி அப்பெண்ணின் தலையெழுத்தில் இருந்த ஆ என்னும் எழுத்தை மட்டும் அழித்து விட்டார். ஹல்யா என்று ஆகிவிட்டது. ஹல்யா என்றால் குற்றமுள்ளவள் என்று பொருள். சரஸ்வதி சொன்னபடி நாரதர் அப்பெண்ணுக்கு குறையை உண்டாக்கி விட்டார். பெயர்தான் அகல்யா, குற்றமற்றவள். ஆனால் தலையெழுத்தில் ஹல்யா, குற்றமுள்ளவள் என்று உள்ளது. பிரம்மாவும் இதை கவனிக்கவில்லை. அகல்யாவுக்கு திருமண வயது வரவே பல தேவர்கள் அவளை மணந்து கொள்ள விரும்பினார்கள். நாரதரின் ஆலோசனைப்படி பிரம்மா யார் மூவுலகையும் முதலில் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்குத்தான் பெண் கொடுப்பேன் என்று கூறிவிட்டார். இந்திரன் ஐராவதத்தின் மேல் ஏறினான். அக்னி பகவான் ஆட்டின் மேலும், வருண பகவான் முதலையின் மீதும், வாயு பகவான் மானின் மீதும் ஏறி மூவுலகை சுற்றினார்கள். அதற்குள் மிகவும் முதியவரான கௌதம மகரிஷியை பிரம்மாவிடம் அழைத்து வந்தார் நாரதர்.
கன்றை ஈன்று கொண்டிருக்கும் பசுவை பிரதட்சணம் செய்யுமாறு கௌதமரிடம் நாரதர் வேண்டினார். அவரும் பிரதட்சணம் செய்தார். பிரம்மாவிடம் கன்றை ஈன்று கொண்டிருக்கும் பசுவை சுற்றினால் மூவுலகங்களையும் சுற்றியதற்குச் சமம். இதோ கௌதமர் சுற்றிவிட்டார். அகல்யாவை இவருக்கு மணமுடித்து தாருங்கள் என்றார் நாரதர். அதை ஏற்றுக்கொண்டு அகல்யாவை கௌதமருக்கு மணமுடித்து தந்தார் பிரம்மா. மூவுலகங்களையும் சுற்றிவிட்டு வந்த இந்திரன் உள்ளிட்ட தேவர்கள் ஏமாற்றமடைந்தார்கள். எப்படியாவது அகல்யாவை அடைந்தே தீர வேண்டும் என்று இந்திரன் முடிவு செய்தான். அதற்கு இந்திரன் எவ்வாறு திட்டம் தீட்டினான் என்பதும் அகல்யாவை கல்லாக போகும்படி கௌதமர் சபித்ததும் ராமாயணத்தில் நாம் படித்திருப்போம். கல்லாக இருந்த அகல்யாவின் மீது ராமபிரானுடைய திருவடித் துகள்கள் பட்டவாறே அவள் மீண்டும் பெண்ணானாள். அதை கம்பன் கூறும்போது, கண்ட கல்மிசை காகுத்தன் கழல் துகள் கதுவ உண்ட பேதமை மயக்கர வேறுபட்டு உருவம் கொண்டு மெய் உணர்பவன் கழல் கூடியது ஒப்ப பண்டை வண்ணமாய் நின்றனல் மாமுனி பணிப்பான் என்கிறார். பண்டை வண்ணமாய் நின்றனல் என்றால் கௌதமர் திருமணம் செய்து கொள்ளும் போது எப்படி கற்புடைய தூய இளம்பெண்ணாக இருந்தாலோ அந்த இளமையை மீண்டும் பெற்று தூய்மையானவளாக எழுந்து நின்றாள் என்று பொருள். ராமன் திருவடி துகள் அவள் மேல் பட்டபோது அவள் தலையெழுத்தில் இருந்த ஹல்யா என்பது அகல்யா என்று மாறிவிட்டது. அதனால்தான் அவள் இப்போது குற்றமற்றவள் ஆனாள். இவ்வாறு பிரம்மா எழுதும் தலையெழுத்தையே மாற்றும் வல்லமை எம்பெருமானுடைய திருவடிகளுக்கும் பாதுகைகளுக்கும் உள்ளதென்று ஸ்ரீ வேதாந்த தேசிகன் பாதுகா சகஸ்ரத்தில் அருளி செய்துள்ளார். படைப்புக் கடவுளான பிரம்மாவுக்கு தாத்ரு என்று பெயருண்டு. அந்த தாத்ருவான பிரம்மாவை காட்டிலும் உயர்ந்தவனாக இருந்து கொண்டு அவர் நம் தலைகளில் எழுதும் தலையெழுத்தையே மாற்ற வல்லவனாக விளங்கும் எம்பெருமான் தாதுருத்தம பிரம்மாவை காட்டிலும் உயர்ந்த படைப்பாளி என்று போற்றப்படுகிறான். நம் தலையெழுத்தையும் நல்ல விதமாக மாற்றி அமைக்க ஸ்ரீராமனையும் அவனது பாதுகைகளையும் வேண்டிக் கொண்டு தாதுருத்தமாய நமக என்று அனுதினமும் சொன்னால் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். நம் தலையெழுத்தே மாறும். இவ்வாறு ஆன்மீக கதைகளையும் ஆன்மீக தகவல்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.